பிளானா? தெருவுல சுத்துறவங்கிட்டயா?
இங்க பாரு, உனக்கு வயசு எவ்வளவு இருக்கோ அதை விட அதிகமா இந்த கம்பெனியை நான் நடத்தின அனுபவம் இருக்கு. நாம அபினவ் சொல்றத கேட்கணும். அவன் சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு.
எப்படி இப்படியெல்லாம் சொல்ல முடியும்? நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த பிரச்சனைகளுக்கு இடையில் அனன்யா ஆழ்ந்த யோசனையில் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு அவளுடைய தாத்தா சொன்ன விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது.
அனன்யா கண்ணு, அபினவ் உனக்கு ரொம்ப நல்ல வாழ்க்கை துணை. எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கோ இல்ல சிங் இண்டஸ்ட்ரீஸுக்கோ எப்ப கஷ்டம் வந்தாலும் அபினவ் தான் உன்னை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவான்.
அங்கு நடந்து கொண்டிருந்த சண்டையை பார்த்து அனன்யா சத்தமாக கத்தினாள்.
சிராக், மறந்துடாத, இந்த கம்பெனி என்னோடது. எந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கும் எனக்கு இங்க பவர் இருக்கு. சிட் டவுன். அபினவ், உட்காரு, காட்டு.
சிராகை அனன்யா திட்டியதை பார்த்து அபினவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ரவிகாந்த் அபினவை தனக்கு அருகில் இருந்த சேரில் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு அபினவ் தனக்கு முன் கிளாஸில் இருந்த தண்ணீரை ஒரே மூச்சில் குடித்தான்.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.